இது எப்படிப்பட்ட நாடு தெரியுமா? உண்மையை உடைத்து பேசிய RSS தலைவர். நாடு கடந்து பரவும் செய்தி. நாடு முழுவதும் குடியரசு தினம் கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. டெல்லியில் தேசிய கொடியை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு ஏற்றினார். பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் சிறப்பு விருந்தினர் இந்தோனேஷிய அதிபர் பிரபோவோ சுபியாண்டோவும் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டனர். விழாவில் பங்கேற்பதற்காக துணை குடியரசுத் தலைவர் ஜக்தீப் தன்கர் வந்திருந்தார். அவரை வரவேற்பதற்காக சென்ற பிரதமர் நரேந்திர மோடி ராஜபாதையில் குப்பை கிடப்பதை பார்த்தார். உடனே துளியும் யோசிக்காத அவர் அதனை எடுத்து பாதுகாவலரிடம் கொடுத்து குப்பை தொட்டியில் போடச் சொன்னார். இது தொடர்பான வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. தமிழகத்தில் சாதாரண வார்டு கவுன்சிலர்கள் செய்யும் அளப்பறையை பார்த்து வெறுத்து போய் வரும் மக்கள் உலகின் மிகவும் ஆளுமை மிக்க தலைவராக திகழ்ந்து வரும் பிரதமர் நரேந்திர மோடி தன் அதிகாரத்தை மறந்து யாராக இருந்தாலும் நாட்டை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற கடமை இருக்கிறது என்பதை சொல்லாமல் சொல்லி முன் உதாரணமாக நடந்திருக்கிறார் என்றும் பலரும் பாராட்டி வருகின்றனர். இந்த நிலையில் குடியரசு தினத்தை ஒட்டி மகாராஷ்டிர மாநிலம் தானே மாவட்டத்தின் கல்லூரி ஒன்றில் RSS தலைவர் மோகன் பகவத் பங்கேற்றார். அவர் பேசிய பேச்சு நாடு முழுவதும் கவனம் ஈர்த்திருக்கிறது. அவர் பேசியதாவது: நம் தேசிய கொடியில் இருக்கும் தர்ம சக்கரம் சமத்துவம், சுதந்திரம், சகோதரத்துவம் உள்ளிட்டவையை நமக்கு சுட்டி காட்டுகிறது. ஒவ்வொருவரும் வளர்ச்சியை காண்பதே நாட்டின் வளர்ச்சி. நாம் வாழ்க்கையில் வளர்ச்சி பெறும் போது மற்றவர்கள் முன்னேறவும் உதவ வேண்டும். நாம் எவ்வளவு சம்பாதிக்கிறோம் என்பது முக்கியமல்ல, மற்றவர்களுக்கு எவ்வளவு வழங்கினோம் என்பதே முக்கியம். இதையே நம் தேசிய கொடியில் இருக்கும் வண்ணங்கள், தர்ம சக்கரம் ஆகியவை நமக்கு உணர்த்துகிறது என்று பேசினார். தொடர்ந்து பேசிய அவர், குடியரசு தினம் என்பது வெறும் கொண்டாட்டம் மட்டும் கிடையாது, அது நாட்டுக்கு நம் கடமைகளை நினைவுபடுத்தும் தினமாகும். பல நாடுகளில் பன்முகத்தன்மை கொண்ட மக்கள் வாழ்கின்றனர். ஆனால் அங்கெல்லாம் மோதல் இருக்கிறது. பாரதத்தில் மட்டும்தான் வேற்றுமையில் ஒற்றுமை என்பதை வாழ்க்கையின் இயற்கையான ஒன்றாக நாம் ஏற்றிருக்கிறோம். நம் ஒவ்வொருவருக்கும் என தனிச்சிறப்புகள் இருக்கிறது. அதே நேரத்தில் மற்றவர்களிடமும் நாம் நல்லவர்களாக இருத்தல் வேண்டும். நம் அனைவரின் வாழ்க்கையும் மற்றவர்களுடன் இணைப்பில் இருக்கிறது. உங்கள் குடும்பம் மகிழ்ச்சியாக இல்லாமல் போனால் நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க இயலாது. அப்படித்தான் நம் சுற்றுப்புறத்தையும் நாட்டையும் பாவிக்க வேண்டும் என்று கூறினார். RSS எப்பொழுதும் பிளவுவாதம் பேசும், பன்முகத்தன்மையை விரும்பாது என்ற பொய் பிரச்சாரத்தை காலம் காலமாக தொடர்ந்து சிலர் பரப்பி வரும் நிலையில், ஆனால் RSS இயக்கமோ இந்தியாவின் பன்முகத்தன்மையை போற்றியும் சகோதரத்துவத்தை நிலைநாட்ட வலியுறுத்தி வருகிறது. அதற்கு உதாரணமாக தற்போது அதன் தலைவரது உரை அமைந்திருக்கிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.